ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சத்தான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து கால் கிலோ பாசிப்பயிறு நல்லா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முளைக்கட்டி வச்சாச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. அதுக்கு கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம அதில் பால் பிழிஞ்சிக்கலாங்க. இதுலேருந்து இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சம்மரில் பாடி ஹீட் ஆகுது பார்த்திங்களா, அதை அப்படியே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். போன்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் பாசிப்பயிறு. பூஸ்ட் நல்லா இம்யூனிட்டி ஆகும். ஹார்ட்டுக்கும் ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா பால் ரெண்டு தடவை நம்ம பால் எடுத்து பிழிஞ்சாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் நாலு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். ஸ்கூல் விட்டு வர்ற உங்கள் குழந்தைகளுக்கு டெய்லியும் இதில் ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் கொடுத்தீங்கனாலே போதும். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற மாதிரி இருந்தாலும் குடிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடிச்சிக்கலாம். ஸ்கின்னு முதல்ல கொண்டு நல்லா பிரைட்னஸ் ஆகுங்க. அந்த அளவுக்கு அந்த பாசிப்பயிரில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ரொம்ப நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தாங்க இது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.